வணக்கம். வேந்தரின் நான்கு மணி செய்திகளுக்காக நான் அரசி சுதாகரன். முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும். இல்லையெனில் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றம். தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள நினைப்பதா? எஸ் ஐ ஆர் நடவடிக்கை உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம். அனைத்து கட்சி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. பீகார் மக்களுக்கு பீகாரிலேயே வேலைவாய்ப்பு என்பதுதான் பாஜக கூட்டணியின் உறுதிமொழி. காட்டாட்சி நடத்திய தலைவர்கள் இதுவரை காணாத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள். காங்கிரஸ் மீது பிரதமர் நரேந்திர மோடி சரமாரி தாக்குதல். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அனைத்து கட்சி கூட்டம் மக்களை மடைமாற்ற நடத்தப்படும் திசை திருப்பு நாடகம். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கடிந்துரை. எஸ் ஐ ஆர் எதிர்ப்பு நாடகத்தை தமிழ்நாடு மக்கள் புறக்கணிப்பாளர்கள் எனவும் சூளுரை. பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து வாக்கு திருட்டை நடத்துகிறது. எஸ் ஐ ஆருக்கு எதிராக முதலமைச்சர் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும். காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை திட்டவட்டம். வாக்காளர் வீட்டில் இல்லாவிட்டால் அவரது பெயர் சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. எஸ் ஐ ஆர் நடவடிக்கையால் ஒரு கோடி வாக்காளர்களின் பெயர் விடுபட்டு போகும். விசிக தலைவர் திருமாவளவன் கடிந்துரை. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்காவிட்டால் எல்லா கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம் என அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சி கூட்டத்தில் பீகார் மாநில எஸ் ஐ ஆர் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்துள்ளது ஏற்க இயலாதது எனவும் நடுவண் அரசின் கைப்பாவையாகவும் எதேச்சதிகார போக்குடனும் தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருவதை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிப்பதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பீகாரில் நடைபெற்ற குளறுபடிகள் எதையும் களையாமல் தமிழ்நாடு உள்ளிட்ட பன்னிரண்டு மாநிலங்களில் எஸ் ஐ ஆர் திட்டத்தை செயல்படுத்துவது மக்களின் வாக்குரிமையை பறிப்பதாகவும் மக்களாட்சியை அடியோடு குழி தோண்டி புதைப்பதாகவும் உள்ளது என்பதில் எந்த ஐயமும் இல்லை எனவும் தற்போது செய்யப்பட்டுள்ள எஸ் ஐ ஆர் அறிவிப்பே சட்டத்துக்கு புறம்பானது எனவும் தேர்தல் மக்களாட்சியை காப்பாற்றிட தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வது எனவும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன் வாக்காளர் பட்டியலில் திருத்தம் மேற்கொள்ள நினைப்பது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்று பேசிய திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின், மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் விதமாகவும் அவர்களை அச்சுறுத்தும் விதமாகவும் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்றதைப் போல் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களில் நடைபெற உள்ளதாகவும், இதற்கு எதிராக தமிழ்நாடு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்த வேண்டியது முதன்மை தேவையாக உள்ளது எனவும் கூறினார். நேர்மையான தேர்தல் நடத்த உண்மையான வாக்காளர் பட்டியல் அவசியம் என்பதை யாரும் மறுக்கவில்லை எனவும், உரிய கால அவகாசம் அளிக்காமல் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு முழுமையான திருத்த பணிகள் மேற்கொள்ள நினைப்பது உண்மையான வாக்காளர்களை நீக்குவதற்கான தந்திரம் மட்டுமே எனவும் குற்றம் சாட்டினார். பீகார் மக்களுக்கு பீகாரிலேயே வேலைவாய்ப்பு என்பதுதான் என்டிஏ கூட்டணியின் உறுதிமொழி என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
பீகார் மாநிலம் அர்ரா நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பீகாரின் வளர்ச்சியே இந்தியாவின் வளர்ச்சிக்கான அடித்தளம் என குறிப்பிட்டுள்ளார். பீகாரின் இளைஞர்கள் பீகாரிலேயே வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் என்கிற மக்களின் கனவுகள் தங்களின் உறுதிமொழி என தெரிவித்தார். இந்த முறை பீகார் மக்கள் என்டிஏ கூட்டணி தேர்தலில் அளப்பரிய வெற்றி பெறுவதை உறுதி செய்வார்கள் எனவும், காட்டாட்சி நடத்திய தலைவர்கள் இதுவரை காணாத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பார்கள் எனவும் பிரதமர் மோடி கடிந்துரைத்துள்ளார். என்டிஏ கூட்டணியின் தேர்தல் அறிக்கை என்பது ஒரு நேர்மையான அறிவிப்பு எனவும், ஆனால் எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி அறிக்கை பொய்களின் தொகுப்பு எனவும் இடித்துரைத்துள்ளார். ஆர்ஜேடி மற்றும் காங்கிரசுக்கு இடையில் பெரிய மோதல் உள்ளது எனவும், காங்கிரசின் கோரிக்கைகள் தேர்தல் அறிக்கையில் எடுத்துக் கொள்ளப்படவே இல்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர் மோடி, தேர்தலுக்கு முன்பே இவர்களுக்குள் இவ்வளவு வெறுப்பு இருக்கிறது, தேர்தலுக்கு பிறகு ஒருவரை ஒருவர் எதிர்த்து திரும்புவார்கள் எனவும் எள்ளி நகையாடியுள்ளார். தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, சீக்கியர்களின் இனப்படுகொலையுடன் தொடர்புடையதுதான் காங்கிரசின் அடையாளம் என தெரிவித்துள்ளார்.
எஸ்ஐஆருக்கு எதிராக முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு காங்கிரஸ் உறுதுணையாக இருக்கும் என கூறியுள்ள செல்வ பெருந்தகை, வாக்கு திருட்டை பாஜகவும் தேர்தல் ஆணையமும் இணைந்து எவ்வாறு நடத்துகிறது என்பதை ராகுல் காந்தி ஏற்கனவே விளக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை முதன்மை குரலாக ஓங்கி ஒலிக்கின்ற குரலாக மாண்பு முதலமைச்சருடைய குரல் இருக்கும். இப்பொழுது தமிழ்நாட்டில் வந்து உங்களுடைய குடியுரிமை சான்றிதழை கொடு என்றால் என்னாலேயே கொடுக்க முடியாது. அதை அதை உச்சநீதிமன்ற நீதிபதியே சொல்லியிருக்கார். என்கிட்ட கேட்டிங்கன்னா என்னை எங்கே நான் வந்து நேஷ்னல் சிட்டிசன்ஷிப் கொடுக்க முடியும், என்கிட்ட என்ன ஆவணம் இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு எங்கே இருக்குது, எங்கள் தாத்தாவுக்கு எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கார். அப்படி என்றால் இவர்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறார் என்று அவரே மாட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, எப்படி மகாராஷ்டிராவில் திடீரென்று தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களை ஐந்து மாத இடைவெளியில் சேர்த்தாங்களோ, மகாதேவபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து சட்டமன்ற தொகுதியில் படுதோல்வி அடைந்து வருகிறார்கள். ஆறாவது சட்டமன்றத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். அதை ஆய்வு செய்யும் பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், இது எப்படியெல்லாம் அந்த வாக்கு திருட்டை நவீன முறையில் தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் செய்கிறது என்று. அப்படி இப்படிப்பட்ட அவலங்களை எல்லாம் நாடு முழுவதும் பரப்பி வருகின்ற தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டில் இதை செய்யக்கூடாது என்பதற்காக தான் மாண்புமிகு முதலமைச்சர் இந்த நடவடிக்கையை துரிதமாக எடுத்திருக்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும்.
எஸ்ஐஆருக்கு எதிரான அனைத்து கட்சி கூட்டம் என்பது மக்களை மடைமாற்ற திசை திருப்ப முன்னேற்ற கழகத்தின் மற்றொரு திசை திருப்பு நாடகம் என நயினார் நாகேந்திரன் கடிந்துரைத்துள்ளார். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மக்கள் குறைகளை தீர்க்க ஒருபோதும் அனைத்து கட்சி பொதுக்கூட்டத்தை கூட்டாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது மட்டும் எஸ்ஐஆர் பற்றிய கூட்டத்தை நடத்துவதில் இருந்தே தெரிகிறது, இது மக்களை மடைமாற்ற நடத்தப்படும் மற்றும் ஒரு திசை திருப்பு நாடகம் என கடிந்துரைத்துள்ளார். மக்களாட்சி நாட்டில் குடிமக்களின் வாக்குரிமையை காக்கும் பொருட்டு பல்லாண்டு காலமாக தொடர்ந்து நடைபெறும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை ஏதோ அநியாயமானது போல் பிரதானமாக காட்சிப்படுத்தி மழை வெள்ள தீங்கு, உழவர்கள் படும் அல்லல் ஆகியவற்றை மறைத்து குளிர்காய முயற்சிப்பது இனியும் செல்லாது என கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், திமுகவின் திசை திருப்பு நாடகத்தை நன்கு அறிந்து பல கட்சிகள் கூட்டத்தினை புறக்கணித்துள்ள நிலையில் தோல்வி மையத்தில் உள்ள கட்சிகள் மட்டுமே இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளன என கடிந்துரைத்துள்ளார். அறிவாலயம் அரசின் தொடர் திசை திருப்பு நாடகத்தையும் வெற்று விளம்பரத்தையும் பார்த்து பார்த்து சலித்து போன தமிழ்நாட்டு மக்கள் இந்த எஸ்ஐஆர் எதிர்ப்பு நாடகத்தையும் புறக்கணிப்பார் எனவும், மக்களாட்சியின் மீது சிறிதேனும் அக்கறை இருந்தால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை எதிர்ப்பதை விடுத்து எஞ்சியிருக்கும் நாட்களில் தங்களுக்கு வாக்களித்த மக்களின் குறைகளை முதலமைச்சர் தீர்த்து வைக்க வேண்டும் என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். குடியுரிமை மீது நடத்தப்படும் தாக்குதல்தான் எஸ்ஐஆர் என குற்றம் சாட்டியுள்ள திருமாவளவன், வாக்காளர் வீட்டில் இல்லாவிட்டால் அவரது பெயர் சேர்க்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை எனவும் ஒரு கோடி வாக்காளர்கள் பெயர் விடுபட்டு போகும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
இது வாக்குரிமையை குறிவைத்து நிகழ்த்தப்படுகிற ஒரு தாக்குதல் அல்ல, குடியுரிமையை குறிவைத்து நடத்தப்படுகிற ஒரு தாக்குதல். இந்த அரசியல் புரிதல் நமக்கு தேவை. குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஆதாரங்களைத்தான் கேட்கிறார்கள். ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், இது குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கானதல்ல என்பதுதான். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அதை பொருத்தி பார்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். காலக்கெடு, அதாவது கால அளவை சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்பு பிறந்திருந்தால் பிறந்த தேதி, முகவரி, தந்தை பெயர் உள்ளிட்ட ஆதாரங்களை காட்ட வேண்டும். எண்பத்தி ஏழிலிருந்து ரெண்டாயிரத்தி நாலுக்குள் பிறந்திருந்தால், இந்தியாவில் பிறந்திருந்தால் அதற்குரிய பிறந்த தேதி மற்றும் பிறந்த இடம் நிரூபிக்கும் ஆவணத்தை அளிக்க வேண்டும். குடியுரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு. ஆக இவர்கள் மறைமுகமாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி குடியுரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது, என்ஆர்சியை உருவாக்குவது, அதுதான் இப்போ அவருடைய முக்கியமான நோக்கம். எஸ்ஐஆருங்கிறது இன்னைக்கு எதுக்காக இது கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா, அந்த குடியுரிமையை பறிப்பதற்கு என்ஆர்சியை நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் இந்த வேலையை திட்டத்தை அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் மெயினா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான செய்தி. இதை நாம் எதிர்கொள்வதற்கு பொலிட்டிக்கலா துணிச்சலா நாம் சில முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த வாக்காளர் பட்டியலை சரி பண்றது கூட கைட்லைன்ஸ் இல்லைங்கிறது ஒரு புறம், அதை விட முக்கியமா தேர்தல் நடக்கிற அந்த காலத்தில் ஓராண்டில் இதை செய்யக்கூடாதுங்கிறது சட்டம் இருக்கு.
எஸ்ஐஆர் என்றால் என்ன என்பதை தெரியாமல் அரசியல் காரணங்களுக்காக கண்மூடித்தனமாக எதிர்ப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எஸ்ஐஆர் என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஜிஸ்ட்ரேஷன் என கூறியுள்ளதாகவும் அவருக்கு எஸ்ஐஆர் பற்றிய உண்மையான நோக்கம் குறித்து தெளிவு இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். எஸ்ஐஆர் என்பதன் நோக்கம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வதற்காகவும் இறந்தவர்களின் பெயர்களை நீக்குதல் மற்றும் இரட்டை பதிவுகள் இருந்தால் அவற்றை நீக்குவதுதான் என பதிவிட்டுள்ள தமிழிசை சவுந்தரராஜன் நவம்பர் நான்காம் நாள்.
அழுத்தமாக நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்கிறேன். இதை அவ்வளவு எளிதில் கடந்து சென்று விடக்கூடாது. இதை நாடாளுமன்றத்தில் கேள்வியாக எழுப்ப வேண்டும். தமிழ்நாட்டிலேயே ஒரு நல்லிணக்க பூமியாக இருக்கிற, ஒரு கூட்டு சேவை பூமியாக இருக்கிற தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை நாட்டின் பிரதமர் தொடுத்துவிட்டு தப்பித்து விடக்கூடாது.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் வேந்தர் செய்திகளுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா தலைமையில் போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம் உட்பட பனிரண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு தேர்தல் ஆணையம் ஆணையிட்டுள்ளது. இந்த நிலையில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிராக மேற்கு வங்க முதலமைச்சரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான மமதா பானர்ஜி தலைமையில் வரும் நான்காம் நாள் கொல்கத்தாவில் போராட்டம் நடைபெறவுள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளரான அபிஷேக் பானர்ஜியும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பீகார் தேர்தலில் சாத்தியமில்லாத வாக்குறுதியை தேஜஸ்விக்கு வழங்கியது ராகுல் காந்தியாக தான் இருக்கும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் தேர்தல் பரப்புரையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, லாலு பிரசாத் மற்றும் ராப்ரி தேவி ஆகியோர் பீகாரை பின்னோக்கி இழுத்து சென்றதாக குற்றம் சாட்டியுள்ளார். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கப்படும் என தேஜஸ்வி யாதவ் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, மாநிலத்தில் இரண்டு கோடி குடும்பங்கள் உள்ளதாகவும் புதிதாக இரண்டு கோடிக்கும் மிகுதியாக வேலை கொடுக்க வேண்டுமானால் பி சி டி பிரிவுகளில் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் எனவும் அதற்கு சராசரியாக முப்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் என வைத்தாலும் மொத்தம் பனிரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் கோடி தேவை எனவும் தெரிவித்துள்ளார். இது பீகாரின் பட்ஜெட்டை விட நான்கு மடங்கு மிகுதி என கூறியுள்ள அவர், சாத்தியமில்லாத இந்த வாக்குறுதிகளை தேஜஸ்விக்கு ராகுலும் லாலு பிரசாத் யாதவும் தான் அளித்திருப்பார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை தமிழ்நாட்டின் உரிமைக்கு பேராபத்து என கூறியுள்ள வைகோ, எஸ் ஐ ஆர் மூலம் மக்களாட்சியின் ஆணி வேரையே அறுக்க தேர்தல் ஆணையம் முனைந்து உள்ளதாகவும் இதனால் தமிழ்நாட்டில் எழுபத்தைந்து லட்சம் வடமாநிலத்தவர்கள் வாக்களிக்கும் நிலை ஏற்படலாம் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டினுடைய நலன்களையும் உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கு ஒரு பேராபத்தான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு ஜனநாயகத்தினுடைய ஆணிவேரையே அறுக்கக்கூடிய வேலையில் மத்திய அரசினுடைய ஏவுதலில் தேர்தல் ஆணையமே முனைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கருத்துக்களை ஆலோசனைகளை பெற்று அதன் அடிப்படையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கீட்டின்படி தமிழகத்தில் முப்பத்தி நான்கு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வெளிமாநிலத்தவர்கள் வேலைக்கு வந்து தங்கியுள்ளனர். தற்போது பதினாலு ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை இரட்டிப்பாகி இருக்கும். இந்நிலையில் நாடு முழுவதும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தப்பணிகள் முடிந்துவிட்டால் தமிழகத்தில் தற்போதுள்ள வெளிமாநிலத்தைச் சேர்ந்த சுமார் சுமார் எழுபத்தைந்து லட்சம் பேர் தமிழக வாக்காளர் பட்டியலிலே பெயர் சேர்த்து வாக்களிக்கும் ஒரு அபாயகரமான நிலை உருவாகலாம்.
எஸ் ஐ ஆர் நடவடிக்கை மேற்கொள்ள அரசியல் சட்டத்தில் இடமில்லை என கூறியுள்ள திராவிடர் கழக தலைவர் கே வீரமணி, தமிழ்நாட்டு மக்களின் உரிமையான மக்களாட்சி காப்பாற்றப்பட வேண்டும் எனவும் இடையில் சேர்க்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி நிலை அலுவலர் என்பதற்கு சட்டத்தில் ஒப்புதல் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லுவதற்கு அரசியல் சட்டத்தில் இடமில்லை. அரசியல் சட்டப்படி இங்கே தேர்தல் ஆணையம் செய்ய இடமில்லை. எப்படி என்று சொன்னால், தனியே ஒன்று சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரே தடவையிலே இப்படி செய்யலாம் என்பதற்கு இடமில்லை. மிக முக்கியமான அடுத்த அடிப்படை என்னவென்றால், இப்போது இந்த சிறப்பாக எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும், வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதிலே முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி எதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். ஆனால் பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் என்று ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்களே, அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது.
செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கியது தனக்கும் வருத்தமாக தான் உள்ளது என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, கட்சிக்கு விரோதமாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறும் எடப்பாடி பழனிசாமியை பாராட்டத்தான் ஆக வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
யாரு க இந்த கட்சிக்கு நன்மை செய்வாங்களோ அவங்கள வச்சுக்கிட்டு பொதுச் செயலாளர் நடத்துகிற இதுதான் ஒரு கட்சியினுடைய தலைமையினுடைய பண்பு. ஒரு தலைமைன்னு உருவாக்கிட்டா அந்த தலைமை சொல்றதுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். தலைவர்கிட்ட கேட்காம செய்யக்கூடாது. ஊடகங்கள் மூலமாக என்னுடைய கருத்தை சொல்லுவது எனக்கு கூட மன வருத்தம் இருக்கும், எனக்கே பல வருத்தம் இருக்கும். வருத்தம் இருக்குன்னா அதுக்காக நம்ம ஊடகத்தில் சொல்லிட்டு இருக்க முடியுமா? பொதுச் செயலாளரை பார்த்து முறையாக முறையிட்டு அது மாதிரி தான் செய்யணும். அப்படியும் செய்யலைன்னா அப்புறம் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் எப்போ சொல்கிறாரோ அப்போ கேட்குறோம், அப்புறம் இது பண்ணணும். அதான் செய்யணுமே ஒழிய கட்சிக்கு விரோதமாக புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா உருவாக்கின இந்த கட்சி, வளர்த்தெடுத்த அந்த கட்சிக்கு பாதகமாக யாரை செய்தாலும் பொதுச்செயலாளர் நடவடிக்கை எடுத்தால் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் வரவேற்கத்தையும் செய்வாங்க. அதே மாதிரி நிர்வாகிகளும் வரவேற்கத்தான் செய்கிறோம். அவ்வளவுதான்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் வேந்தர் செய்திகளுடன்.
செய்திகள் தொடர்கின்றன. வாக்காளர் திருத்த பணிகளை எவ்வாறு எதிர்கொள்வது என அனைத்து கட்சிகளும் விவாதித்தது ஒத்த முடிவுக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பே சண்முகம், வாக்குரிமை பறிக்கப்படுவது குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
மக்களுடைய உரிமைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட இருக்கிறது, வாக்குரிமை எப்படி பறிக்கப்பட இருக்கிறது என்பது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். தமிழ்நாடு போன்ற ஒன்றிய பிஜேபி அரசினுடைய மாநில உரிமைகளுக்கு எதிரான அல்லது மக்கள் உரிமைகளுக்கு எதிரான எல்லா பிரச்சனைகளையும் வலிமைக்க எதிர்ப்பு கருத்துக்களையும் நாம் தொடர்ந்து வற்புறுத்தி வந்திருக்கோம். நம்முடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்து வந்திருக்கிறோம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆர் கண்டன ஆர்ப்பாட்டம் என்கிற முறையிலேயாவது ஏதாவது ஒரு போராட்ட நடவடிக்கையில் மக்களை ஈடுபடுத்துவது என்பதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே போலீசார் முன்பே பாமக நிர்வாகியை கொலை செய்ய முயற்சித்த நிகழ்வுக்கு பாமக தலைவர் அன்புமணி கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுவூர் மற்றும் பாதிரி கிராமத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்களுக்கு இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் போலீசார் இருதரப்பை சேர்ந்த பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து பத்து பேரும் கட்டுப்பாட்டு பிணையில் வெளியே வந்த நிலையில் நீதிமன்ற ஆணைப்படி அச்சரப்பாக்கம் காவல் நிலையத்தில் கையெழுத்திடுவதற்காக சென்றுள்ளனர். அப்போது பாதிரி கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் என்பவர் கையில் மறைத்து வைத்திருந்த பேனா கத்தியால் எதிர்த்தரப்பினரான வினோத்குமாரின் கழுத்தினை அறுத்து கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இந்த நிகழ்வை குறிப்பிட்டு இதுதான் சட்ட ஒழுங்கு காப்பதா என தமிழ்நாடு அரசை அன்புமணி கடிந்துரைத்துள்ளார். கல்லறை திருநாளை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி இன்று சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. உயிர் நீத்தவர்களின் ஆன்மாவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்களால் நவம்பர் இரண்டாம் நாள் கல்லறை திருநாள் கடைபிடிக்கப்படுகிறது. நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் உள்ள பேராலயத்தில் கல்லறை திருநாளை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து பேராலயம் முன்பு உள்ள கல்லறைகளை சுத்தம் செய்து பூக்களால் அலங்கரித்தும் உணவுகளை படையல் இட்டும் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபாடு மேற்கொண்டனர்.
அமைதி காப்போம். எதிர்காலம் மிக அழகாக அமைதி காத்தோம். முதலில் மூவேளை ஜெபம் சொல்லப்படும் மணியடிக்கும் பொழுது.
தொடர்ந்து வேளாங்கண்ணி பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் மற்றும் திருச்சகோதரர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் வளையம் வைத்தும் வழிபாடு மேற்கொண்டனர்.
அதனைத் தொடர்ந்து ஆயிரவர்கள் கொடியை புனிதம் செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து கொடியானது மங்களகரம்.
நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகாவில் ஒப்பந்ததாரர் பன்னீர்செல்வத்திடம் கமிஷன் கேட்டு திமுக கவுன்சிலர்கள் சதீஷ்குமாரும் சண்முகமும் ஆபாசமாக பேசி மிரட்டல் விடுத்த செல்போன் ஆடியோ வெளியாகியுள்ளது.
அண்ணா சதீஷ் அண்ணா, நம்ம கிட்ட வந்துட்டு நம்ம கரெக்டா போனா மட்டும் தான் கரெக்டா இருக்கணும்.
ஆ, நானோ நாங்க பார்க்காத அரசியலா நீங்க பேசுறீங்க?
நீங்க நான் சொல்லி நீங்க நிறைய அரசியல் பாத்துட்டீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும்.
ஆ, விடுங்க விடுங்க. அப்ப எதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானும் அரசியல் பார்த்திருக்கேண்ணா, நம்ம கட்சிக்காரன் தானே.
எதுக்கு கூப்பிட்டீங்க இப்ப?
நான் ஏன் கூப்பிட்டேன்னா, நீங்க வண்டியை கிராஸ் பண்றது அது இதெல்லாம் பண்ணாதீங்க.
பதில் சொல்லுங்க. எந்த வண்டிய? எவ வண்டிய?
உங்களுக்கு ஏதாவது இருந்தா போர்டுல பேசுங்க. என்னோட பிக்கப்புக்கு ஏன்
எவ வண்டிய? எவ வண்டிய? எவ வண்டி? எவ வண்டி எந்த ஊர்ல நீங்க நிறுத்தணும்?
உங்களுக்கு பணம் வேணும்னா எல்லாருமே பெர்சன்டேஜ் தான் கேக்குறீங்க. எத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்க முடியும்?
சரி, உங்களுக்கு ஒரு ஜெனரல் நாலேஜ் இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்குது, அவருக்கு அது இருக்க சொல்லுங்க.
கவுன்சிலர் மதிக்காம இன்னொருத்தர் காசு கொடுத்து போறீங்க.
இங்க பாருங்க, நீங்க பேசாதீங்க, நான் சொல்றேன் கேளுங்க.
ஏ, நான் என்ன சொல்றேன்னா, பன்னீர்செல்வம் சார், பன்னீர்செல்வம் சார், கொஞ்சம் அடங்கி கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் இவ்வளவு நாள் காசு வாங்கிட்டு இருந்தாங்க. ஏங்க இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தாங்க காசு வாங்கிட்டு இருந்தாங்க.
ஒரு கவுன்சிலர் மதிக்காம இன்னொரு ஊர்ல வந்து எவனோ சொல்றேன்னு சொல்லி அவனுக்கு காசு கொடுத்துட்டு போறீங்களா?
அது சேர்மன்ட்ட கேளுங்க. நீங்க சேர்மன்ட்ட தானே கேட்கணும்.
ஏங்க, சேர்மன் தான் அந்த கவுன்சிலர், அந்த வார்டு கவுன்சிலருக்கு காசு கொடுக்க வேணாம்னு சொல்லி அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா?
எல்லாமே கணக்கு வழக்கெல்லாம் சேர்மன் கிட்ட தான்.
என்ன கணக்கு வழக்கு? என்ன அந்த சேர்மன் தான் சொன்னாங்களா?
அது சேர்மனை கேளுங்க.
சேர்மன் சொன்னா, வைஸ் சேர்மன் சொன்னா, சேர்மன் சொன்னா அந்த காசை தின்னுட்டு அவங்க எவனுக்கோ கொடுத்துட்டு போவீங்களா?
ம்.
வேலை சும்மா செஞ்சு கொடுத்து போறியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் வாங்கி எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருக்கேன்.
அப்புறம் ஒண்ணும் இல்ல, எவனுக்கு கொடுக்குற அது கொடுத்துதான் செய்யற.
ஏங்க தனித்தனியா கொடுத்தது இல்லனே.
அப்புறம் ஏங்க வந்து ஒரு வார்டு கவுன்சிலர் மதிக்காம இருக்க நீ?
வார்டு கவுன்சிலர் வார்டு கவுன்சிலர் தான் கூப்பிட்டு சொல்லிட்டேனே.
ஏங்க வார்டு கவுன்சிலர் மதிக்காம எவனுக்கோ போய் காசு கொடுத்து நீ எதுக்கு போற?
இத்துடன் வேந்தரின் நான்கு மணி செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு எட்டு மணிக்கு வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது.